சென்னையில் மெரினா, பெசன்ட் நகர், திருவான்மியூர் உட்பட 5 கடற்கரைகளின் தூய்மை பணியை தனியாரிடம் ஒப்படைக்க முடிவு. தமிழகத்தில் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடாது என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். நடுவண் அரசின் சிபிசிஎல் நிறுவனத்துக்கு எதிராக நாகையில் விவசாயிகள் உண்ணாநிலை போராட்டம். தங்கம் விலை 320 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 64,080 ரூபாய்க்கு விற்பனை. சிதம்பரம் நாட்டியாஞ்சலியில் ஐதராபாத்தைச் சேர்ந்த நடனக் கலைஞர்கள் நடனம் ஆடியபடி சிங்கம், மயில் ஆகியவற்றை வரைந்து சாதனை. தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாய பாடம் பயிற்றுமொழி ஆக்கப்படுவது எப்போது என அன்புமணி ராமதாஸ் கேள்வி. திருவள்ளூர் அருகே ஆந்திராவிலிருந்து மகிழுந்தில் கடத்தி வரப்பட்ட 400 கிலோ குட்கா பறிமுதல், இருவர் கைது. நெல்லை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் போதிய பணியாளர்கள் இல்லாததை கண்டித்து பாமகவினர் போராட்டம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே ஊதிய உயர்வு கோரி பருத்தி சேலை உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம். திருவில்லிபுத்தூரில் மகா சிவராத்திரியையொட்டி கொதிக்கும் நெய்யில் வெறும் கையால் அப்பம் சுட்ட மூதாட்டி.